அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். ஒரு பெரிய காட்டுல அழகான ஒரு மலைக்கு பக்கத்துல மான் குட்டிகள் தங்களுடைய பெற்றோருடன் ஜாலியாக வாழ்ந்து கொண்டிருந்தன. ஒரு மானுக்கு இரண்டு அழகான குட்டிகள் இருந்தன. அதில் ஒன்று ரொம்பவும் சுட்டியாக எப்பொழுதும் ஏதாவது வம்பு பண்ணிக்கொண்டே இருக்கும். இருந்தாலும் அம்மா மான் அதை அவ்வளவாக கண்டிப்பதில்லை. காரணம், எவ்வளவு வால்தனம் பண்ணினாலும் மிகவும் புத்திசாலியாக இருந்ததால் அதை கண்டு கொள்ளாமல் இருந்தது. இளம் கன்று பயமறியாது என்பது போல அந்த குட்டி மான் காட்டில் இங்கும் அங்கும் ஓடி விளையாடி கொண்டிருந்தது. எந்த ஆபத்து வந்தாலும் அது தன்னுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி தப்பித்துவிடும். அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்று எண்ணியது. ஒரு நாள் இரையை தேடி காட்டுக்குள் சென்ற பெரிய மான் குட்டிகளிடம் ஜாக்கிரதையாக இருக்கும்படி சொல்லிவிட்டு சென்றது. சிறிது நேரத்திற்கெல்லாம் நாமும் காட்டுக்குள் போய் பார்த்தால் என்ன என்று தோன்றியது அந்த குட்டி மானுக்கு. உடனே மெதுவாக நடந்து காட்டுக்குள் போக ஆரம்பித்தது. காட்டுக்குள் போனதும் குட்டிமான் இங்கும் அங்கும் பாறையில் ஏறி குதித்து சந்தோஷமாக விளையாடியது. அதற்குத்தான் பயம் என்றால் என்னவென்றே தெரியாதே. அதனால் எல்லா பாறைகளிலும் ஏறி குதித்து விளையாடியது. அப்போது திடீரென்று ஒரு உருமல் சத்தம் கேட்டது. பயந்து போன மான்குட்டி சத்தம் வந்த திசையை பார்க்க அங்கு ஒரு பெரிய புலி நின்று கொண்டு குட்டி மானை பார்த்து சிரித்தது. பயந்து போன மான்குட்டியோ, என்ன வேண்டும், ஏன் இங்கு வந்தாய், என்னை சாப்பிடப் போகிறாயா என்று பயமில்லாமல் கேட்க, புலியோ, கண்டிப்பாக உன்னை சாப்பிடத்தான் போகிறேன். ரொம்ப நாளாச்சு மான்கறி சாப்பிட்டு, அதனால் நீதான் எனக்கு இன்றைய மதிய உணவு என்று சொல்லியது. இதை கேட்டது மானுக்கு உள்ளூர பயம் இருந்தாலும் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் தன்னுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி தப்பித்து விடலாம் என்று தன் அம்மா சொன்னதை ஞாபகம் வந்ததால் சிறிதும் கலங்காமல் இங்கும் அங்கும் பார்த்தது. அப்போதுதான் அங்கு ஒரு பெரிய பாறை இருப்பதையும் பக்கத்திலேயே ஒரு சின்ன பாறையில் அது முட்டிக்கொண்டு நிற்பதையும் பார்த்தது. எப்படியாவது இந்த சின்ன பாறையை பிடித்து இழுத்து தள்ளிவிட்டால் போதும், பெரிய பாறை உருண்டு விழுந்துவிடும், நாம் தப்பித்து விடலாம் என்று கணக்கு போட்டது. ஆனால் அந்த சின்ன பாறையை தன்னால் இழுக்க முடியாது என்று எண்ணிய மான் ஒரு ஐடியா பண்ணியது. புலியை பார்த்து, நீ ரொம்ப பலசாலியாமே, நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். உனக்கு பலம் இருந்தால் இந்த சின்ன பாறையை தள்ளிவிடு பார்ப்போம் என்றது. புலியோ, இந்த காட்டிலேயே சிங்கத்திற்கு அடுத்தது எனக்குத்தான் பலம் அதிகம். இது என்ன சின்ன பாறைதானே, என்னால் ஈஸியாக தள்ளிவிட முடியும், ஏன் கேட்கிறாய் என்றது. என்னை எப்படியும் நீ சாப்பிடத்தான் போகிறாய், இருந்தாலும் அதற்கு முன் எனக்கு உன் பலத்தை காட்டு பார்க்கலாம் என்றது. உடனே அந்த புலி அந்த சின்ன கல்லை தள்ளிவிடுவதற்காக அசைத்தது. அவ்வளவுதான், அந்த சின்ன பாறையை முட்டிக்கொண்டு நின்ற பெரிய பாறை புலி மேல் விழுந்து புலியை நசுக்கியது.
வசமாக பெரிய பாறையின் அடியில் சிக்கிக்கொண்ட புலியைக் கண்டு சிரித்த மான் உடனடியாக அந்த இடத்திலிருந்து தப்பித்து ஓடியது. தன்னிடத்திற்கு வந்ததும் நடந்த எல்லாவற்றையும் தன் அம்மாவிடம் சொல்லியது. நடந்த எல்லாவற்றையும் கேட்ட மான் தன் மகனுடைய புத்திசாலித்தனமான எண்ணத்தை பாராட்டியது. நீ எங்கிருந்தாலும் பிழைத்துக் கொள்வாய், உன்னை பற்றி எனக்கு கவலை இல்லை என்று தட்டி கொடுத்தது. இதைப் போல நீங்களும் தன்னம்பிக்கையுடன், விடாமுயற்சியுடன், புத்திசாலித்தனத்துடன் செயல்பட்டால் நீங்களும் எதையும் வென்றுவிடலாம் என்பதை மனதில் கொண்டு செயல்படுங்கள். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.